ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஃப்ரூட் கஸ்டர்ட் பவுல் தான் நேற்று ரெடி பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்தது. நாளைக்கு லாங் வீடியோவில் ரெசிபி ஷேர் பண்ணுறேன். நைட் சாப்பாட்டுக்கு இட்லியும் தொட்டுக்க தேங்காய் சட்னியும் தக்காளி வதக்கியிருந்தேன். நான் போட்டிருக்க ட்ரெஸ் ஆல்ரெடி டீட்டெயில் ஷேர் பண்ணும்போது ஸ்டாக் அவுட் இருந்தது. இப்போ ஸ்டாக் கொண்டு வந்துட்டாங்க. டீட்டெயில் வந்து கமெண்ட் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்படுற பட்சத்தை செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றி வைக்கும்போது கீழ்த்தட்டு இட்லி மட்டும் ஒரு மாதிரி அமுங்கின மாதிரி வரும். அதுக்கு நான் பண்ணது பார்த்தீங்கன்னா மேல் தட்டு வைக்கும்போது நல்லா ஃபிக்ஸ் ஆகாமல் இந்த மாதிரி பட்டும் படாமல் ஒரு மாதிரி ஆட்டி விட்டால் ஆடுது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வச்சிங்கன்னா ரெண்டு தட்டு இட்லியுமே நல்லா வருது. இதனாலேயே நான் இந்த இட்லி பாத்திரத்தை வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தேன். எப்படி எப்படியோ ட்ரை பண்ணி பார்த்து இப்படி வச்சதுக்கப்புறம் தான் ரெண்டு தட்டு இட்லியுமே நல்லா வருது. என்ன மாதிரி யாராவது யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தால் வந்து விட்டுருங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு தட்டுமே சூப்பராக வந்திருந்தது. இந்த பாத்திரத்தில் இட்லி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே இட்லி எடுத்திங்கன்னா ஒட்டி தான் வரும். கொஞ்ச நேரம் ஆற விட்டு எடுத்திங்கன்னா பிளேட்டில் ஒட்டாமல் சூப்பராக வரும். ஸோ சட்னி, தக்காளி தொக்கு எல்லாமே ரெடி. நைட் டின்னர் சூப்பராக வந்து சாப்பிட்டோம்.